இது வந்து அயோத்தியில் நதி, பெரிய பெரிய நதியாக இருக்குதுங்க இங்கே. அயோத்தியில் நதி, குளிக்கிறது, தீர்த்தம் எடுத்துக்கிறது எல்லாம் இங்கே தான். அனைவருக்கும் வணக்கம். அயோத்தி போயிட்டு அயோத்தி ராமரை பார்த்துட்டு ராமரை வந்து தரிசனம் செஞ்சுட்டு இங்கே வந்து கயாவுக்கு வந்துக்கிறேங்க. கயாவில் வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்குது. குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ சாமி தரிசனம் செய்ய போகிறோம். இங்கே வந்து தமிழ்நாட்டுக்காரங்க தான் வந்து இங்கே திதி கொடுக்க நிறைய வந்திருக்காங்க. இதெல்லாம் திதி கொடுக்குற இடம் தான். இது எல்லாமே அவ்வளோ கூட்டம் பாருங்கள், திதி கொடுக்குறது.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து அயோத்தி போயிட்டு அப்படியே கயா வந்தாச்சு. இங்க வந்து விஷ்ணு பெருமானை தரிசனம் செஞ்சாச்சு. எல்லா மக்களையும் நல்லா வச்சுக்கணும்னு நாங்கள் போகிற இடத்துல வேண்டிக்கிற மாதிரி இந்த இடத்துலையும் வேண்டிக்கிட்டோம். எல்லாத்துக்கும் அந்த மகாலட்சுமி தாயாரும் அந்த விஷ்ணு பகவானும் தீய சக்திகளை வந்து அந்த சுதர்சன சக்கரத்தால் அழிச்சு மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு நாங்கள் வேண்டிக்கிட்டோம். வாங்க, அடுத்ததான் நம்ம வாரணாசி காசிக்கு போகலாம். அங்கே போய் நம்ம எம்பெருமா, என் தகப்ப, என் தாயி அவங்கள வணங்கி அவங்களையும் மக்களுக்கு வந்து நல்ல செல்வத்தை கொடுத்து மும்மாரி பொழிஞ்சு ஒவ்வொரு நோயும் இல்லாமல் எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும். வறுமைங்கெல்லாம் நோயெல்லாம் நீங்கணும். உடல்ல வந்து இருக்கிற முன்ன வந்து உடல்ல இருக்கிற நோய் நீங்கணுங்க. இருக்கிற மக்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நேற்றுலாம் ட்ரெயின்ல பார்த்தா ஒரு பொண்ணு, வயசு பொண்ணு, ரொம்ப படாத கஷ்டப்படுது. அவ்வளோ கஷ்டமா, அதுக்கு தானே யூரின் வந்ததே தெரியாத அந்த பொண்ணு வந்து அந்த மாரி ஆயிடுச்சு. ரொம்ப எங்களுக்கெல்லாம் மன வருத்தம். நாங்களே ஒரு போத்திக்கிறதுக்கு வச்சிருந்த சீலையெல்லாம் எடுத்து போட்டு அதை க்ளீன் பண்ணி எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் செஞ்சோம். ரொம்ப நன்றிங்க.
बरेच जण काय करतात, हो म्हणतात आणि बोलायच्या नादात ते तसेच निघून जातात. म्हणून ते
एक और भैया, एक और दे दो।
आपण नाही केलं, पण त्याचा अनुभव
नाही नाही, पण तो ॲरोगंटच येतो, ॲरोगंटच येतो.
মানে আমি 2 টাকার খুচরো দিতে পারি।
நான் அப்படியே சொல்லிடணும். இது வந்து கயாவில் கோபுரங்க. கோபுரம் வந்து உள்ள கருவறைலாம் எடுக்க முடியாது, செல்லெல்லாம் லாக்கரில் வைக்க சொல்லிட்டாங்க. இப்போ வெளியிலேருந்து இந்த கோபுரத்தை வந்து வீடியோ எடுக்கிறேன். வெளியிலேருந்து தான் எடுக்க முடியும்.